ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருவேளை நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் நான் வந்து சரின்னு சொல்லிட்டேன்னா என்னை நல்லவன்னு சொல்லுவீங்க. நீங்கள் எதாக இருந்தாலும் நான் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுனால என்னை வந்து குறை சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே இப்போ உள்ள இதில் வந்து நம்ம அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம நல்லா நம்ம இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்த்து பேசினோன்னா நம்மளை வந்து பிடிக்காம போயிடுது. அது இப்போ உள்ள நேரத்தில் எல்லோரும் அப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் வந்து நம்ம எதையும் வந்து ஒரு முக்கியமாக நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் வந்து பிடிக்காத மாதிரி இருக்கும், பிடிச்ச மாதிரியும் சில விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து வேண்டான்னு நம்ம இது பண்ணிட்டு போயிட முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, அதுதான் இப்போ யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்களே. ஒரு விதத்தில் வந்து நல்ல விதமாக இருந்தாலும் ஒரு விதத்தில் இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போயிட்டாங்கன்னா எந்த ஒரு கவலையும் இல்லை. அதெல்லாம் நம்ம வந்து இப்போ உள்ள நாளில் எதையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அதையெல்லாம் இப்போ சகிச்சுக்கிட்டு போகிற மாதிரி மனநிலையிலே இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. இப்போ இருக்கிற இதுக்கு இதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணிக்கவோ இல்லை வேண்டான்னு நம்ம சொல்லிடவோ யாரும் நமக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறீங்கப்பா எனக்கு புரியுது. ஆனால் அவங்க நம்மளை கூப்பிடாமே நம்ம அந்த இடத்துக்கு போகலன்னா நமக்கு அந்த மரியாதைங்கிறது இல்லாமல் போயிட்டு அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நம்மளுக்கு வந்து அவங்க கூப்பிட்டு நம்ம வந்து போகல அப்படின்ட்டு இது பண்ணிட்டோன்னா அந்த மரியாதைங்கிறது அவங்களுக்கு இல்லை. அதையெல்லாம் நம்ம சகிச்சுக்கிட்டு தான் இந்த நேரத்துக்கு இதையெல்லாம் வந்து நம்ம காரணத்தை ஏற்படுத்தாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போயிடணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு கிளம்புறேன்ப்பா, நாளைக்கு நான் டிக்கெட் போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி எங்கள் அப்பாட்ட சொன்னேன். அதுக்கு உடனே அவர் சொன்னார், ஏம்மா என்னாச்சு, மாப்பிள்ளையோட ஏதாச்சும் ப்ராப்ளமா, வந்த 2 நாள் இருந்த இப்போ என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஆமாம் அதெல்லாம் வந்து ஆமாப்பா எனக்கு நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லி என்ன ஆகுறது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்குள்ள ஒரு சில மனஸ்தாபங்கள் எல்லார் வீடுகளையும் உங்களுக்கு அம்மாவுக்கு வர்ற மாதிரி தான் எனக்கும் அவருக்கும். அவங்க தங்கச்சியெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைப்பா, அவங்க வந்து சொன்ன பேச்சு வந்து சரியாக இது பண்ணலை, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கவலையாக இருந்துச்சுப்பா அப்படின்னோடனே, சரி விடு அதெல்லாம் வந்து எல்லாம் சரியாயிடும், அவரே புரிஞ்சுக்கிற நேரங்கிறது வரும். அப்படி இருக்கிறப்போ நீ அதையெல்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து அனுசரித்து போகிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாப்பா அதெல்லாம் உண்மை தான், அனுசரித்து தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. இத்தனைக்கும் வந்து யாரையும் நம்ம வந்து வேண்டாம் வெறுப்பாக நம்ம வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து இதுக்கு அடுத்தது எந்த விஷயத்துலையுமே நம்ம போக போக வந்து நம்ம முடிவெடுக்கிறதுல உள்ளதை வந்து நம்ம தெளிவாக முடிவெடுத்தோனாலே போதும். அதை விட்டுட்டு நம்ம எதுவும் வந்து அவசரமாக எந்த முடிவும் எடுக்காமல் இருந்துட்டாலே நம்மளுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எதுவுமே வந்து அடுத்தடுத்த இதில் வந்து நம்மளுக்கு சக்ஸஸுங்கிறது நம்மளை சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறதா தான் இருக்கும். அதுக்கு தான் நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து எல்லா விஷயங்களும் வந்து கிடைக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் ஏற்படுத்தி கொடுத்தோம், வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துட்டோம்னாலே போதும். அதுதான் இப்போ வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நம்ம யாரையும் வேண்டான்னு நம்ம சொல்லிட முடியாது, போக போக உங்களுக்கே தெரியும் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. ஆமாம் அதுக்கு என்ன இப்போ பண்ணணுங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன். தலானி இருக்காது.